கருக்கலைப்பு நாயகனுக்கு இது மிகப்பெரிய பேரிடியை வந்து சீமானுக்கு நீதிமன்றம் ஏகப்பட்ட சம்மட்டியடையும் கெடுக்குப்பிடிகளையும் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. என் தங்கச்சி என் உசுறு அப்படின்னு சொன்ன சீமானுக்கு எப்போது காளியம்மாள் பிசுறானாங்க, எப்போது காளியம்மாள் கலையானாங்க? நாம் தமிழர் குரூப் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிஜேபியோட பி டீம் இல்லைங்க, பிஜேபியோட மெயின் டீமே நாம் தமிழர் குரூப் தான். அப்படி வணக்கம் தோழர்களே, நம்மளுடைய கருக்கலைப்பு நாயகன் சீமானின் நாம் தமிழர் குரூப்ல வந்து தொடர்ந்து ஏகப்பட்ட பிளவுகள் வந்துட்டு உருவாகிட்டே இருக்குது. கருக்கலைப்பு நாயகனுக்கு இது மிகப்பெரிய பேரிடியை வந்து ஒரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா விஜயலட்சுமி விவகாரத்துல சீமானுக்கு நீதிமன்றம் ஏகப்பட்ட சம்மட்டியடையும் கெடுக்குப்பிடிகளையும் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு அவருடைய நம்பிக்கைக்குரியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வலம் வந்து கொண்டிருந்த பல பேரும் எப்பொழுது அதாவது தமிழ்நாட்டு அரசியல் பெரியார் சீண்டியவன் எவனா இருந்தாலும் அவனால அரசியலை வந்து நிலைத்திருக்க முடியாது, அவனுடைய அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் அப்படின்றது உண்மையிலே யதார்த்தமா இருக்கு. கிட்டத்தட்ட அவனுக்கு வந்துட்டு அரசியல் இருந்தாலும் அவர்கள் நடைபெணம் போலதான் செயல்பட முடியும் அப்படின்ற மாதிரிதான் பார்க்க முடியும். அதுக்கு உதாரணம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜக இருக்கக்கூடிய அந்த எச்ச பையன் எச் ராஜா, அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா அதே போலதான் சீமானுடைய நிலைமையும் இப்பொழுது ஆகிக்கொண்டு இருக்கிறது அப்படின்றதா பார்க்க முடியுது. முதல்ல சீமானுடைய குரூப்ல ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம் இந்த ரெண்டு பெரிய பில்லர்ஸ் வந்துட்டு அந்த குரூப்ல வந்துட்டு வெளியே போனதுக்கு அப்புறமேட்டு அது வந்து பாத்தீங்கன்னா அக்கா சுந்தரவல்லி அவர்கள் போட்ட ஒரே ஒரு வீடியோவால அந்த குரூப்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த குரூப்பை கலைக்கணும்னு கல் எறிஞ்சது யாருனாக்கா அக்கா சுந்தரவல்லி அவர்கள் தான். லைட்டா அந்த குரூப்ல வந்துட்டு ஒரு சின்ன ஒரு கல்லை தான் எரிஞ்சாங்க. ஒண்ணு இல்ல, அது யாருக்குனாக்கா நம்ம டென்ட் கொட்டாய் சேனல் விக்கி. அந்த டென்ட் கொட்டாய் சேனல் விக்கி தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அக்கா சுந்தரவல்லி அவர்களை சீண்டி விட்டு எங்க அண்ணன் சீமான் யாரு எப்படி என்னன்னு தெரியுமான்னு சொல்லி கேட்டு ஒரு வீடியோ போட அதுக்கு வந்துட்டு பதில் கொடுக்கறதுக்காக அக்கா சுந்தரவல்லி அவர்கள் லைட்டா ஒரு கல்லை தூக்கி போட்டாங்க. உங்க அண்ணன் அவ்வளவு பெரிய அரசியல் உத்தமனா இருந்தாக்கா அவனுக்கு பதவி ஆசையே இல்லை அப்படின்னாக்கா நான் வரப்போற சட்டமன்ற தேர்தல்ல நாம் தமிழருடைய முதல்வர் வேட்பாளராக ராஜீவ்காந்தியோ கல்யாண சுந்தரத்தையோ அறிவிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு செம்புலம் சேனல்ல ஒரே ஒரு கல்லை தூக்கி போட்டாங்க. அப்ப போட்டதான் அப்ப வந்துட்டு அந்த ரெண்டு விக்கெட் காலியாகி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய பூர்வ சிந்தனையான ராஜீவ்காந்தி அவர்கள் திராவிட சிந்தனையோட வளர்ந்தவர். நாம் தமிழர் குரூப்ல இருக்கும் போதுமே பெரியார் குறித்து உயர்வாக பேசிய நபர் அவர் கரெக்டா திமுக வந்து சேர்ந்தாங்க. அடுத்த அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்களும் அண்ணா திமுக போய் அவருக்கு இடதுசாரி சிந்தனையாளராக இருந்தாலும் ஒரு கட்டத்துல வந்துட்டு அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அது அவருடைய நிலைப்பாடு, அவரு திமுகவில் இணைவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த போது அவர் வந்துட்டு அண்ணா திமுக போய் இணைந்தாரு அப்படின்றத பார்க்க முடியுது. இப்படிப்பட்ட சூழல்ல இதுல என்ன ஒரு வேடிக்கைன்னா இவர்கள் ரெண்டு பேர்த்தோட டிக்கெட் வீழ்த்தப்பட்ட 2 மாதங்கள்ல அதே டென்ட் கொட்டாய் விக்கி சீமானுக்கு சப்போர்ட்டா வீடியோ போட்டாரு இல்லைங்க, அந்த டென்ட் கொட்டாய் விக்கி திமுகக்கே வந்துட்டார். இப்படிப்பட்ட சூழல்ல தான் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த 2 பேர் போனதுக்கு அப்புறமேட்டு நாம் தமிழர் குரூப்ல வந்து பாத்தீங்கன்னாக்க கொஞ்சம் கொஞ்சமா ஆட்கள் வந்துட்டு வெளியேறுதல் அப்படின்றது இதாச்சு. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா குறைந்தபட்சம் வந்துட்டு பாத்தீங்கன்னா மாவட்ட அளவுல மட்டுமே நாம் தமிழர் குரூப்புகள் வந்துட்டு அந்தந்த குரூப் வந்துட்டு அப்பப்ப அப்படியே கலைக்கப்பட்டு இருந்தது. இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா மாநில அளவிலே நிர்வாகிகள் விலகுற அளவுக்கு நாம் தமிழர் குரூப்போட அஸ்திவாரங்கள் வீழ்ந்தது. இப்பொழுது நாம் தமிழர் குரூப்போட அஸ்திவாரங்கள் வீழ்த்தப்பட்டது. இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கட்டடங்கள் இடிபாட்டுக்குள்ள வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இந்த சூழல் தான் பாத்தீங்கன்னா காளியம்மாள் அவர்களை வந்துட்டு சீமான் அவர் வந்துட்டு பிசுறு அப்படின்னு பேசின ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆடியோ லீக் ஆகி இந்த ஆடியோ வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இந்த சேட்டை பையன் சாட்டை துரைமுருகன் இவங்க குரூப்ல இருந்துதான் இந்த மாதிரியான ஆடியோக்கள் வெளியாது. ஏன்னா இடும்பாவனம் கார்த்தியும் அவருடைய தோழியும் பேசிக்கொண்ட ஆடியோக்கள் முதல் கொண்டு நாம் தமிழர் குரூப்ல இருக்கக்கூடிய எல்லாத்துடைய முக்கியமான ஆடியோக்களும் சாட்டை துரைமுருகனுடைய மொபைல்ல வந்துட்டு இருக்கு அப்படின்குள்ள சாட்டை துரைமுருகன் கொஞ்சம் கொஞ்சமா வந்து நாம் தமிழர் குரூப்பை வந்துட்டு கபாலீகரம் பண்றதுக்கான வேலையை ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்றது வெளிப்படையா தெரிஞ்ச ஒரு விஷயம். சரி, அது வெளியே வரும்போது அது குறித்து பேசிக்கலாம். ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த காளியம்மாள் சம்பந்தப்பட்ட ஆடியோவையும் கசிய விட்டது சேட்டை துரைமுருகன் தான் அப்படின்ற தகவல்கள் வந்துட்டு சோசியல் மீடியா வெளிப்படையா எல்லாத்துக்கும் பரவ ஆரம்பிச்சிட உடனே பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு சீமான் அவர் வந்து சப்ப கட்டு கட்டாங்க. அது வரைக்கும் அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா சில காலம் வந்துட்டு காளியம்மாள் அவர்கள் வந்துட்டு சீமானோட சரி நாம் தமிழர் குரூப்போட மேடைகள்ல ஏறாமல் இருந்தவரைக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு மேடையில வந்து சீமானும் சேர்ந்து ஏறிக்கொண்டு பேச ஆரம்பிக்கும் போது காளியம்மாள் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பேதக பிரபாகரன் அவர்களே சீமான் அவர்கள் ஒரு 8 10 நிமிஷம் வந்து சந்திச்சு பேசினாரு அப்படின்னு சொல்ல உடனே டென்ஷனான சீமான் அதுக்கு பதில் சொல்றேன்னு சொல்லிட்டு மேடையிலையும் ஒரு ரிப்ளை பண்ணதோடு இல்லாம காளியம்மாள் அவர்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம் தமிழர் குரூப்ல இருக்கக்கூடிய அரைகுறை ஜோம்பிகள் இருப்பானுங்க இல்லைங்களா, இந்த ஜோம்பிகளை வச்சுட்டு அதுல முக்கியமாக சாட்டை துரைமுருகனுடைய பங்கு பெருசா இருக்கா அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சாட்டை துரைமுருகனுடைய தூண்டுதலின் பேர்ல தான் நாம் தமிழரை வந்து விமர்சிக்கிறவர்கள் எல்லாத்துக்குமே வெளிநாடுகள் வந்து போன் கால், வாட்ஸ்அப் கால் மூலியமாகவும் சிக்னல் ஆப் மூலியமா வந்துட்டு நம்பர்ஸை ட்ரேஸ் பண்ண முடியாத அளவுக்கு வந்து கால்ஸ் வருது. அதுக்கு முக்கியமான காரணமே இந்த சாட்டை துரைமுருகன் தான் அவர் அந்த வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவனுக்கு எதிராக யார் செயல்படுறாங்கன்னு தெரிஞ்சாலோ அல்லது இவனுக்கு போட்டியா யாரு இருக்காங்கன்னு தோணுச்சாலும் சரி அவர்களை வந்து விமர்சிக்கிற வேலை. எங்க வண்டாடு தமிழ்மணி அவர்கள்கிட்ட இவன் வாங்கின கடன் பணம், அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா இவன் கல்யாணத்துக்கு வந்து தாலி செய்யறதுக்கு கொடுத்தா இல்லைங்களா, அந்த தங்கத்துக்கான பணத்தை கேட்டதுக்காகவே அவருடைய மனைவிய வெளிநாடுகள்ல இருக்க நபர்கள் மூலமா போன் பண்ணி பேச வச்சு அவன் அந்த பெண்ணோட வண்டாடு தமிழ்மணியோட மனைவி சாவுக்கு காரணமே இந்த அயோக்கிய பையன் சாட்டை துரைமுருகன் அப்படின்றது அப்பொழுது வெளிவந்த ஆடியோக்கள் மூலியமா நல்லா தெரியும் இவன் எந்த அளவுக்கு கீழ்த்தரமான நபர் அப்படின்றது. அப்படிப்பட்ட இந்த நபர் தான் பாத்தீங்கன்னா காளியம்மாள் அவர்கள் குறித்து இந்த மாதிரி விமர்சனம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆட்கள் தூண்டி விட்டதாக சோசியல் மீடியாக்களை பரவலா பேசப்பட்டுட்டு தான் இருக்கு, விவாதத்துக்குட்பட்டு தான் வருது. அப்படிப்பட்ட சூழல்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இப்பொழுது காளியம்மாள் அவர்களும் கட்சியை விட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியானதுக்கு அப்புறமேட்ட ஒரு அழைப்பிதழ்ல நாம் தமிழர் குரூப்போடைய பேரை போடாம காளியம்மாள் அவர்கள் பேரை போட்டு சமூக செயற்பாட்டாளர் அப்படின்னு போட்ட ஒரே காரணத்துக்காக சீமான் அவர்கிட்ட கேள்வி கேட்கும் போது இது எங்க கட்சியுடைய கலையுதிர் காலம் அப்படின்னு வந்துட்டு தன்னுடைய இலக்கிய சொல்லாட்களை பயன்படுத்தி நிலைமையை வந்து சபைப்பிடிக்கிற மாதிரி பேசாத, இலையுதிர் காலம் போல இது கலையுதிர் காலமா, டே லூசு பையில இலையுதிர் காலம் வந்து தானா வந்துட்டு இது பண்றது. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா வசந்த காலத்திற்கு ஒரு முன்னேற்பாடு. இலையுதிர் காலம்ன்றது வசந்த காலம் வருவதற்கான ஒரு முன்னேற்பாடு. ஆனா நீ சொல்ற கலையுதிர் காலம்னாக்கா ஒரு விவசாயி அப்படின்னு சொல்ற, உனக்கு விவசாயம் தானே, நீங்க தான் விவசாயி விவசாயின்னு அப்படியே மாறுதட்டீங்க இல்லைங்களா? அந்த விவசாயி என்ன பண்ணுவான், ஒரு அறிவுள்ள விவசாயி என்ன பண்ணுவான், தான் பயிரிட்டதுக்கு நடுவுல களைகள் வந்துருச்சு அப்படின்னாக்கா அதை புடிஞ்சு எரிவானே தவிர அல்லது களைக்கொல்லி போட்டு அதுகளை அழிச்சொலிப்பானே தவிர அதுவா போயிட்டு காத்துட்டு இருக்க மாட்டான். அப்படி போட்டாக்கா இந்த களை வந்து பாத்தீங்கன்னாக்கா மற்ற பயிர்கள் வீணடிச்சா தெரியும், அதுவா முழு உதிரும்னு சொல்லிட்டு எவனும் காத்துட்டு இருக்க மாட்டான். உனக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வசதி, அவர்களால் ஏதாவது லாபம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்ப, அவர்கள் வந்து இந்த லாபத்தை கொடுக்கல அப்படின்னாலும் அவர்கள் உன்னை எதிர்த்து பேசாத வரைக்கும் அவர்கள் வந்து வச்சிருப்ப உன்னை எதிர்த்து ஒரு விமர்சனம் வைத்தாலும் உன்னோட செயல்பாட்டு ஜெகதீச பாண்டியன் முதற்கொண்டு எல்லாத்தையுமே ஒரே ஒரு கேள்வி கேட்டதுக்காக அவரோட போன்களை எடுக்கிறது. சீமான் தொடர்ந்து இந்த வேலையை பண்ணுவாரு. ஐயா வியனர்ஸ் அவர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி ஸ்டெர்லைட் போராட்டத்தின் போது சீமான் வந்து பின்னர் வாங்குறாரு அப்படின்ற தகவல் வந்த உடனே பல முறை வந்துட்டு அவர் வந்து போன் போட்டு தொடர்பு கொண்டிருக்காரு. அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு சீமான் வந்துட்டு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணல. ஏன்னா சீமான் ஒருவரை புறக்கணிக்கனாக்கா முதல்ல அவங்களோட போனை எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்குவான். அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணி ஐயா விஎன்ஆர்ஸ் அவர்கள் வந்துட்டு அப்பொழுது கட்சி விட்டு போனாரு, அதுக்கப்புறம் தனி இயக்கம் கண்டாரு. அப்பொழுது அந்த குரூப்பை விட்டு போனாரு, அதுக்கப்புறம் தனி இயக்கம் கண்டாரு. இப்பொழுது பாத்தீங்கன்னாக்கா சீமான் அவர்களுக்கு ஆதரவாக அதன் பிறகு தனி இயக்கம் கண்டு சீமானுக்கு எதிராக பண்ணா சில காலம் வந்து சீமானுக்கு ஆதரவாக செயல்பட்டு இப்பொழுது அவருடைய நிலைப்பாடு சற்று ஸ்தம்பித்திருக்க. அப்பொழுதே அவங்க விஎன்எஸ் அவர்கள் என்னிடம் சொன்ன தகவல்கள் படிதான் நான் பேசியிருக்கேன். சீமானு குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வேலைகள் நடக்கும் அப்படின்றது. அப்படிதான் இப்ப வந்து காளியம்மாள் அவர்கள் கலைன்னு சொல்றாங்க. அப்படின்னாக்கா சீமான் வந்து அதாவது என் தங்கச்சி என் உசுறு அப்படின்னு சொன்ன சீமானுக்கு எப்போது காளியம்மாள் பிசுறானாங்க, எப்போது காளியம்மாள் கலையானாங்க அப்படின்னாக்கா கயல்விழி அவர்களுடைய ஆதிக்கம் நாம் தமிழர் குரூப்புக்குள்ள வந்துட்டு அதிகமானதுக்கு அப்புறமேட்டு தான் சில அதிருப்திகள் வந்து காளியம்மாள் அவர்கள் தெரிவித்ததாகவும் கயல்விழி அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கூடிய சீக்கிரத்துல நாம் தமிழர் குரூப்ல பொதுச் செயலாளர் பொறுப்பு வந்து கொடுக்க போறாங்க அப்படின்ற தகவல் வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் காளியம்மாள் அவர்கள் மிக, ஏன்னா காளியம்மாள் அவர்கள் வந்துட்டு அந்த பொறுப்பை வந்துட்டு மிகவும் எதிர்பார்த்துட்டு இருந்ததால சொல்லப்படுது. அப்படிப்பட்ட சூழல்ல அந்த பொறுப்பு வந்து பாத்தீங்கன்னா கயல்விழி அவர்கள் வந்துட்டு நியமிக்கப்பட போறாங்க. அதை நாம் தமிழர் குரூப்பும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாரும் சொல்ற மாதிரிதான் வாரிசு அரசியல் குடும்ப அரசியல் அதுக்கு எதிராக தான் எங்களுடைய அரசியல் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஐயா ராமதாஸ் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும்போது என்ன சொன்னாங்க, என் குடும்பத்துல இருந்து யாராவது ஒருத்தர் கட்சிக்குள்ள வந்தாலும் கட்சி பொறுப்புக்கு வந்தாலும் இல்ல யாராவது ஒருத்தர் எம்எல்ஏ எம்பி ஆனா என்ன நடு தெருவில் நிக்க வச்சு சாட்டையால அடிங்கனாங்க.
ஆனா கடைசியில என்ன ஆயிடுச்சு, அவருடைய பையனே அவருடைய பேரனுக்கு பதவி கொடுக்குறான்னு சொல்லிட்டு முரண்டு பிடித்த விஷயங்கள்லாம் நடந்துருச்சு. தேமுதிக இதே போல திமுக குறி வைத்து குடும்ப அரசியல் வாரிசு அரசியல் சொன்னாங்க. ஆனா அந்த குடும்ப அரசியலுடைய வேலையும் வாரிசு அரசியலும் வாரிசுகளும் வேகமாக அரசியலுக்கு வந்தது எதுனாக்கா தேமுதிக. அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய குடும்பத்துடைய ஏற்கனவே பாத்தீங்கன்னாக்கா அவருடைய மச்சனனுக்கு தான் அதிகப்படியான வேலைகள் வந்து அதாவது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா வெளி நிர்வாகத்தில் தெரியாத போல சில விஷயங்கள் பண்ணி கொண்டாலுமே உள் விவகாரத்தை முழுக்க முழுக்க அவருடைய மச்சனோட கட்டுப்பாட்டுல அந்த குழு வந்துட்டு அந்த குரூப் வந்துட்டு இருந்ததுன்னு சொல்லப்பட்டாலும் இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா நேரடியாகவே கயல்விழி அவர்களை உள்ளே கொண்டு வந்து அவரை பொதுச் செயலாளர் ஏற்கனவே கயல்விழி அவர்களுக்கு வீரத்தமிழர் முன்னணி அப்படின்னு சொல்லிட்டு தனியா ஒரு பிரிவு கொடுத்திருந்தாலும் கயல்விழி அவர்களுக்கும் இப்போ வந்து பாத்தீங்கன்னா பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கறாங்க அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னாக்கா காளியம்மாள் அவர்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனாலதான் சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லப்பட்டுட்டு இருக்குது. அதனாலதான் அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த குரூப்ல இருந்துட்டு விலகுறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டு சொல்லல. நாம் தமிழர் குரூப்ல வந்துட்டு ஏகப்பட்ட பேரு வந்துட்டு விலகிட்டே இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பாக அம்பத்தூர்ல இருந்து அஜ்மல், ராஜ்குமார், முருகன் போன்றவர்கள் விலகிய போது அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னாக்கா, நாம் தமிழர் குரூப் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிஜேபியோட பி டீம் இல்லைங்க, பிஜேபியோட மெயின் டீமே நாம் தமிழர் குரூப் தான் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியோட மெயின் குரூப்பே வந்துட்டு அண்ணன் சீமான் தான் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையா போட்டு உடைச்சிருந்தாங்க. இதெல்லாம் இருக்கும் போதுதான் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சீமான் அவர்களுக்கு நீதிமன்றம் விஜயலட்சுமி விவகாரத்தை மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்கு. விஜயலட்சுமி அவர்களின் கட்டாய கருக்கலைப்பு அப்படின்ற ஒரு விஷயத்த சீமான் அவர்கள் பண்ணியது விஜயலட்சுமி அவர்களுக்கு சீமான் மேல எந்த ஒரு காதல்ல குடும்ப பிரச்சனை காரணமாக உதவி கேட்டு வந்த விஜயலட்சுமி அவர்களை திருமணம் செய்து கொள்வதாக சீமான் அவர்கள் ஏமாற்றி விட்டார் அப்படின்றதெல்லாம் வெளிப்படையா தெரியுது. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவரை பலமுறை பாலியல் உறவுக்கு ஆட்படுத்தினார் அப்படின்றதெல்லாம் வெளிப்படையா தெரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு வழக்கு விசாரணையில வந்துட்டு உயர்நீதிமன்ற நீதிபதி தெரிவிச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாம சீமான் அவர்கள் விஜயலட்சுமியை பண ரீதியாகவும் ஏமாத்தி இருக்கிறாங்க, பாலியல் ரீதியாகவும் ஏமாத்தி இருக்காங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை வந்துட்டு சாதாரணம் எடுத்துக்கொள்ள முடியாது. விஜயலட்சுமி அவர்கள் இந்த புகாரை வாபஸ் வாங்கி இருந்தாலும் பாலியல் குற்றச்சாட்டுகளை அவ்வளவு சீக்கிரமா விட்டுவிட முடியாது. இந்த வழக்கு வந்துட்டு அவ்வளவு சீக்கிரம் வந்துட்டு வாபஸ் பெற முடியாது. நாம் தமிழர் குரூப் சீமான் மேல வந்துட்டு உரிய விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக நீதிபதி அவர்கள் சொல்லிட்டு இந்த வழக்கு விசாரணை போக்கெல்லாம் பார்க்கும்போது தெரியுது, விஜயலட்சுமி அவர்களை சீமான் தரப்பு மிரட்டி இருக்கிறாங்க, மிரட்டி தான் புகாரை வாபஸ் வாங்க வைத்திருக்கிறாங்க அப்படின்னு வெளிப்படையா தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டு சீமான் அவர்கிட்ட இது குறித்து நீதிபதிகள் கேட்டிருக்கும் போது நீதிபதி அப்படி கருத்தை சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு போற போக சொல்லிட்டு போறதெல்லாம் சீமான் எந்த அளவுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அவருடைய சகத்தோழனாகிய சங்கிகளின் காலில் விழுந்து கிடப்பதனால அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் தண்டனை கிடைக்காதுன்னு நினைக்கிறாரு. தமிழ்நாட்டு அரசியல மிகப்பெரிய கலையை யாருனாக்கா இந்த சீமான் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த தமிழ்நாட்டு அரசியல இந்த சீமான் அந்த கலையை எடுத்தாலே தமிழ்நாட்டு அரசியல் ஓரளவுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா நியாயமான போக்களை போகும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதுக்கு அடுத்து ஓப்பனா சொல்லுங்க, நாம் தமிழர் குரூப்ல வந்து டெவலப் ஆனது யாருங்க? வெளிப்படையா பேசுவோமே. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா சீமான் வந்து நல்லா தின்னு கொளுத்து போய் இருக்கிறான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா சாட்டை துரைமுருகன் அவனுக்கு அடுத்து இடும்போனு காட்டு. அதுக்கப்புறமேட்டு நாம் தமிழர் குரூப்ல சீமானை நம்பி போன பல பேரும் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய வாழ்க்கை, எதிர்காலம், பொருளாதாரம், கல்வி எல்லாத்தையும் இழந்துட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அரை நடைபெணங்களா நடந்துட்டு இருக்காங்க. சீமானுடைய போலியான பேச்சுக்களால் கவரப்பட்டு நிச்சயம் வந்துட்டு அவர்களுக்கான தெளிவு பிறக்கும் போது இதாகும். எப்படின்னா சார், தமிழ்நாட்டு அரசியல மிகப்பெரிய கலை அப்படின்னாலே அது நம்மளுடைய நாம் தமிழர் குரூப்புடைய சீமான் அவர்கள் தான் அப்படின்றது எந்தவித மாற்று கருத்து இல்லை. அப்படிப்பட்ட சூழலை இந்த பெரிய கலையை தமிழ்நாட்டு மக்களை கூடிய விரைவில் களை எடுத்து தூக்கி எறிவாங்க அப்படின்றதை எதிர்பார்க்கலாம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.